Hi, hello, welcome. இன்னைக்கு உலகமே ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்கு. அதுதான் new pope. கத்தோலிக்க சபையோட ஹெட்டை போப்புன்னு சொல்லுவாங்க. கடந்த நாட்கள்ல pope francis இறந்தார். அவருக்கு பதிலா யாரு போப்பா வருவாங்கன்னு உலகமே எதிர்பார்த்துச்சு. அப்போதான் History யிலேயே முதல் முறையா ஃபர்ஸ்ட் அமெரிக்கன் போப்பா கர்தினால் ராபர்ட் ப்ரோவோஸ்ட் வந்திருக்காரு. சரி, ஏன் இவ்ளோ எதிர்பார்ப்புன்னு கேட்டா, அவர் இருக்கிற பொசிஷன் அந்த மாதிரி. உலக அளவில் அதிகம் பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஏறக்குறைய 1.4 பில்லியன் மக்கள் கொண்ட சபையா இருக்குது கத்தோலிக்க சபை. அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் இல்லைன்னா அவர் முன்னெடுக்கிற விஷயம் இந்த 1.4 பில்லியன் மக்களையும் போய் சேரும். சில நாடுகளும் ஏன் சில நாட்டு பிரசிடென்ட்ஸ் கூட இவர் சொல்றத கேட்பாங்க. இது உலகத்தோட மாற்றத்திற்கு கூட வழிவகுக்கும். சோ அவர் எடுக்கிற முடிவுகள் ஹோலி ஸ்பிரிட் துணையோட மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு நம்ம ப்ரே பண்ணுவோம். கத்தோலிக்க சபை பத்தின வரலாறு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க The Ark Connect YouTube சேனல்ல யுனைடெட் பை ஃபேத் சீரீஸ்ல தெரிஞ்சுக்கலாம். இது உங்கள் ஆர்ஜே கிறிஸ். கனெக்ட் ஆகுங்கள் ஆர்க் கனெக்டுடன்.